Thendrale Mella Pesu சீரியல்ல ரிஷி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இளமதி இளமதி குடும்பம் எல்லாமே சென்னைக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுறாப்புல பரமங்கிட்ட. பரம அந்த நேரம் பார்த்து ஆட்டோ ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தார் இல்லையா, ஆட்டோவை நடு ரோட்லயே நிப்பாட்டிட்டு பேசஞ்சரை இறக்கி இந்த மாதிரி என் லவ்வர் கோச்சுக்கிட்டு ஊரை விட்டே போறா, தயவு செஞ்சு நீங்க வேற ஆட்டோவை பிடிச்சிக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே லவ் தாம்பா முக்கியம், நீ போய் பாருப்பா அப்படின்னு அனுப்பி வச்சிடுறாங்க. பரமனும் ரொம்ப அவசர அவசரமா வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு வராப்புல. பஸ் ஸ்டாண்டுக்கு வராங்க. இளமதி இளமதியோட அம்மாவும் அங்கே நின்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை ஃபஸ்ட்டு அவர் பார்க்கவே இல்லை. நேராக போய் பஸ்ஸுக்கிட்ட நிப்பாட்டி எல்லா பஸ்லையும் ஏறி இறங்கி என்னடா காணும் அப்படின்னு அசந்து நின்னா ஆப்போசிட்டில் கொஞ்சம் தள்ளி இளமதி இளமதியோட அம்மாவும் பெட்டி படுக்கையோட நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் நம்ம பரமனுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. உடனே ஆட்டோவை எடுத்துக்கிட்டு வந்து நேராக வந்து என்ன இளமதி ஏன் இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் நீ தான் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறல்ல அப்படின்னு சொல்ல, நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்காததுக்கும் நீ ஊரை விட்டு போகிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, எனக்கு கல்யாணமே செட் ஆகாது, ஏன் நீ என்னை வற்புறுத்துற அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இளமதி இருந்துக்கிட்டு முடியவே முடியாது, நீ வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு சம்மதிச்சாதான் நான் இங்கே இருப்பேன், உங்கள் அம்மா கலாமா சொல்கிற பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பரமனுக்கு புரிஞ்சிடுச்சு, இவள்கிட்ட நம்ம ஓகே சொன்னாதான் இவ வீட்டுக்கு வருவா அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுதைக்கு சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷனை போடுறாப்புல. சரி நீ சொல்கிற மாதிரியே நான் கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன், எனக்கு பார்க்குற பொண்ணுலேருந்து நான் தாலி கட்டுற வரைக்கும் நீ கூடவே தான் இருக்கணும், என் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இளமதியும் ஓகே அப்படின்னு சொன்ன உடனே ஆட்டோவில் அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே இந்த பக்கம் நர்மதா இளமதியை கூட்டிக்கிட்டு போய் தனியாக ஏன் இப்படி பண்ணுற, பரமனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா தான் என்ன அப்படி இப்படின்னு அட்வைஸ் பண்ண, இந்த பக்கம் இளமதியோட அம்மாவும் அப்பாவும் பரமனை கூட்டிகிட்டு போய் என்னப்பா நீ இப்படி சொல்கிற, வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏன் இளமதிக்கு வாக்கு கொடுத்த அப்படின்னு கேட்க, நீ கவலைப்படாத, நான் தாலின்னு கட்டினா அது இளமதி கழுத்தில் மட்டும்தான் தாலி கட்டுவேன், அவள் என் கூடவே இருந்தால் கண்டிப்பாக என்னை பற்றி அவள் புரிஞ்சுக்குவா, கண்டிப்பாக என்னோட காதலை ஏற்றுக்குவா அப்படின்னு சொன்னோடனே, அப்போ உனக்கு பொண்ணுலாம் பார்க்க போகிறாங்களே என்ன செய்வ அப்படின்னா, பொண்ணு தானே எத்தனை பொண்ணு பார்ப்பாங்க, அதுக்கு முதல்ல என்னையக்க பிடிக்கணும்ல பொண்ணை, அதெல்லாம் பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு டீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.